அது
ஓடியெல்லாம் வெட்டி
வேலை வேலை
பர்த்டேக்கு நான் கிஃப்டா கொடுத்தது.
நீங்க கொடுத்தீங்களே, ஆனா நீங்க கொடுத்தீங்க இல்ல வாங்கினது தெரியாது.
நாங்கள் இது நான் இந்த குழைப்புண்டா வைக்கிறோம்.
என்னோட கிளிய மேஞ்ச அந்த உண்மையான குரலா.
இருந்தாலும் இப்படி வந்து இந்த உடம்பை வந்து ரணகலமாக்கக்கூடாது.
ஆகாய தாமரை
தாமரை அருகில்
நான் மறந்து போறேன்.
அருகில் வந்து.
அப்படி இல்ல.
அம்மா
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா?
நான் செல்லக்கலை
என்ன ரெண்டு கை அதில் என்னதுக்காண்டி?
ஒரு கையால சொல்லக்கூடாது, சனம் கோவிக்கும் எங்களை பார்த்து.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய சாருவத்தை விட நிற்கிறோம். அதாவது வந்து சாருவத்தின் புதிய வீட்டுல நிற்கிறோம். என்ன புதிய வீட்டுல
புதிய உடனே இருக்கிறோம். அவன்
நான்
நிற்கிறோம்.
படல எனக்கு சொல்லி இருக்கிறோம்.
நான் இன்னும் பெரியல தானே பின்னிருக்க
படலை
ம் டிசம்பர் நீங்க இங்கே
வந்தேன் பாப்போம்.
இங்க நான் குடிவீரலுக்கு வந்தேன்.
ஆ வந்துங்க உள்ளே போயில்லை.
வந்த நான் வீட்டுக்குள்ள போயேன்.
அப்போ அப்போ என்ன செய்யணும்?
ஓ கட்டி
அப்போ நாங்கள் என்ன செய்யணும்?
இன்றைக்கு நாங்கள் உள்ள போகணும்,
நாங்களே பாப்போம்
உள்ளே போய் பார்க்கணும்.
உள்ள போய் பார்க்கணும்.
சார்
மற்ற அம்மா வந்துட்டு குடிபுரலுக்கு வரையில்லை. அப்போ வீட்டில் வந்துட்டு அம்மாக்கு வேலாதனுடைய அம்மா வரையில.
சரி. ஆ
அப்போ அம்மா என்னன்னா கொண்டே தானே பார்க்கணும் வீட்டுன்னு சொன்னவா வா சொன்னவா தன்னை பார்க்கணும்னு சொல்லி நான் வீடு கட்டே ஆரம்பத்தில் வந்து பார்த்தேன்.
ஆரிபா. ஆ ஆ ஆ
அப்போ அம்மாண்ட ஆசையும் வந்துட்டு இன்றைக்கு வாங்க வீட்டுக்கு பார்க்கணும்னு சொல்லி அதுக்காகத்தான்
அப்போ இன்றைக்கு அம்மா இந்த ஆசையை நிறைவேற்றி விடுவோம். வீட்டை கொண்டு வந்து காட்டி உள்ளுக்கு
நிறைவேற்றி விடுவோம். என்ன ஓ
காட்டி.
முடியுடைய காட்டி.
ஓ ஓ அதுதான் உண்மை.
ஆ மற்ற போக்கு சாருவே தெரியுமே தெரியுமே.
ஓ
சாந்தினி தெரியும், சாந்தினி அவ தான் அவ அவன் காட்டும்.
ஆ அப்போ அவன் காட்டுவான் இன்றைக்கு காட்டி கதைப்பான்.
அன்றைக்கு பார்த்தவா தானே மறந்துருப்ப மறந்துட்டியாலே
பார்த்தவன் மறந்து இருப்பான் மறந்து இருப்பான்.
ஓ
அப்படி ஒரு சுவாமி இருக்கே, மறக்கிற சுவாபம்.
ஓ இனி இவன் வயதான காலத்துல மறந்து போவானே.
மாமாவுக்கு என்ன தெரியும்?
ஓ வயசு போக போ அதானே வயசும் போக போக மறதிகளும் வந்து இருக்கிறது வளம்.
இவன் எங்களை போல இல்லை தானே. அதே அதான் மறந்து மறந்து போகும் மறந்து.
அது எல்லாம் நார்மலா
ம்
ம் ம் ம்
இருக்கும்.
எங்களுக்கு தான் ஞாபகம். கதை விட மோசமா கிடக்குது.
இப்ப நாற்பத்தி மூணு வயசு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு
யாருக்குடா?
டாக்டர் போயிடுச்சாரு.
ஐம்பத்தஞ்சு.
ஆ
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அம்மா அப்படியே வயசு கொஞ்சம் மறதிகள் இருக்குண்ணா.
தெரியல.
அது ஓகே, அது பரவாயில்ல, வளமை எல்லாம் இருக்கிற ஒன்று தானே.
ம் அதான்.
சரி, அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் இப்போ அம்மாண்ட ஆசைக்காக வந்துட்டு சாருவத்தின் வாசலில் வந்து நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் பொமிஷன் எடுத்து நான் நிற்கிறோம். என்ன வா காட்டுறாக்காண்டி சரியில்லை தானே,
ஓ கண்டிப்பா காட்டுறேன். ஓ அதான் கொமிஷன் விடாம உள்ளுக்கு போகலாம்
ஆ பெர்மிஷன் எடுக்காம உள்ள போயில.
உள்ளுக்கு போயில அஞ்சு பொமிஷன் எடுத்து எடுத்து தான் காதை
சொல்லி போட்டான்.
ஆ
திறந்து கிடக்கு.
கதவை திறந்து கிடக்கும்.
ஓ ஏன்னா ஒருத்தன் பெருசாக போகிறதே இல்லை, வகையில போகிறது இல்லை போல அது புதுசு புதுசு.
அல்லாட்டி கதவை திறக்க மாட்டான்டா. ஒரு தரம் போறது இல்லை. ஏன் ஏன் சொல்லி பார்ப்போம். ஆள் ஆள் ஒரு சுடு வைப்பேன்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு பம்பலா கதைச்சு கொண்டு அப்படியே வந்துட்டு சாருவத்தின் வீட்டை தான் வந்து சுற்றி பார்க்க போகிறோம்.
ம்
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு சாருவத்தை வந்துட்டு நிற்கிறா வெள்ளாமன்னு சொன்னோம். என்ன வருவா, அவ கண்டிப்பாக வந்து வருவா.
வருவா வருவா கண்டிப்பா.
வந்துருவா.
இப்போ நானும் அம்மாவும் செல்லக்கடி அப்பாவும் நம்ம வந்துட்டு வீட்டை சுற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படியே கூட்டி விடுவோம் வீடு எல்லாத்தையுமே.
ம்
என்ன ஓ கூட்டி விடுவோம்.
ஓ புரியுது. ஆனால் தலையை வீட்டை சுற்றி பார்க்க தலையை சுற்றி பார்க்க கவனமாக இருக்கும். இந்த வெயிலும் கொஞ்சம் மண்டை கடுப்பேன்.
ஓ சரி, நின்று நின்று இருந்து இருந்து போவோம்.
ஆ ரைட்.
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டை சுற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க சொல்லுங்க பரவாயில்ல,
இல்லை சொல்லி நீ
ஆ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
சரி.
உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் உள்ளே போகலாமா?
அப்போ இந்த
இப்போ நாங்கள் வந்துட்டு சார்வத்தை மிரட்டும் பார்ப்போமா? ரைட், வந்துட்டு வந்துட்டேன்.
வந்துட்டாவே சரி வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் வாங்க.
அவ தான் காட்டுவோம்.
இன்றைக்கு நாங்கள் வர வைக்கணும், வர வைக்கணும் மேலே.
அவ வரவேற்பேன் நினைக்கிறோம்.
ஆ சரி, இதுகளை பார்த்துட்டு உள்ள போகலாம் போல.
இல்லை இல்லை உள்ளூர் பார்த்துட்டு ஓ அப்படிதான் அல்லது அவ பேசுவா.
அப்படியே அப்படியே வீட்டுக்காரர் வீட்டுக்காரர்
ஓ
ஐயோ நான்
வாருங்க வாருங்க.
கிளீன் பரம்பரை ஒரே
நண்பர் நண்பர்
இதுக்கு முன்னே சொல்லிட்டு தான் நாங்க நான் வர கூப்பிடுறோம் கூப்பிடுறோம் நான் கூப்பிடுவேன் வந்து.
உற்சாகம் இல்லை. என்ன இன்னைக்கு கொஞ்சம் சரியான பிஸி நான் காலையில இருந்து
ஏ
என்ன
வீட்டையும் கொஞ்சம் இங்கே மேல மற்றது பார்த்தாங்க அங்கே போனது. இப்போ மூணு மணிக்கு வர ஒரு ரிசப்ஷன் ஒன்று போகணும். அப்படி இப்படி தெரியாது கொஞ்சம். அதனால ஒரு வேலையெல்லாம் நாங்கள் எங்கேயும்
ஆமா, அப்படி வாங்க பக்கத்து.
ஆ
மாறி மாறி அதனாடி
ஆனா உண்மையா உங்க முகத்தில பார்க்க தெரியுது எனக்கு.
வேலையை.
இன்றைக்கு நல்லா கலாச்சாரம் பண்ண சுவா
ஓ பதினொன்றாம் தேதி சாப்பிடல காலம்பை சாப்பாடு இது வரைக்கும்.
அப்ப இனி இல்லையா மத்தியானம் சாப்பாடு?
அது
ஓ வா வா தம்பிட்ட தம்பிட்ட சொல்லத்தான் வேணும் அவசியம்.
நாங்கள் கூடிட்டு சின்ன சின்ன புள்ள தலைமை இப்ப
ஓ
இல்லை உண்மை
கூடிட்டு.
கூடிட்டு கடுமையா கூடிட்டு தானே.
உண்மை. ஓ
ஓ
நல்ல விஷயம். ஆ
அது சரி
அது வருத்தம் வருத்தம் மாற மாற வயசு குறையுது அவரு,
வாங்குவோம்.
சரி
அதான் பிரச்சனை.
ஆ நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம். அப்போ அப்படி இருக்க இல்லை இந்த உள்ள இன்றைக்கும் அந்த வீட்டை தான் தாங்கள் வந்த நாங்கள் பார்த்து இன்றைக்கு ஒரு வீடியோ எடுத்து போட போகிறோம் உடனே.
கண்டிப்பா வாங்குவோம்.
அப்போ மணிக்கா காட்டு வைக்கிற காட்டு.
ஓ வடிவா காட்டுவோம்.
இங்க வாங்க, பாத்தீங்கன்னா இது மா அப்படி தெரியும்.
ஆ
அதான் அப்படிதாங்க இது லெவல் சீட்.
ஆ
இது லெவல் சி, இங்க பக்கத்துல லைட் இருக்கு.
ஆ
அதுதான்
ஆனால் இந்த வீட்டை வந்து ஏற்கனவே தான் பார்த்திருப்பீர்கள்.
ஆ
இருந்தாலும் இவர் இன்றைக்கு வந்ததுக்காக எங்களை வச்சு ஒரு வீடியோ பதிவு கொண்டு போறேன்.
இன்னைக்கு நீங்க பாக்க இதுதான் வித்தியாசமா இருக்கா?
ஓ ஓ வெள்ளாறு
வெள்ளாறு
இது வெள்ளை, அது என்ன
வெள்ளாறு
வெள்ளாறு வெள்ளாறு வித்தியாசமா இருக்குது.
வெள்ளை வெள்ளை சரி பொன்னாங்கானி.
பொன்னாங்காணி இல்லையே.
பொன்னாங்காடியும் வைக்கணும் மினிதான்.
ஆ இது என்ன இல்லை இது?
இது ஒரு வகையில தான்.
இது ஒரு வகையான இது ஒரு உரோட்டம்
ஆ
என்னது புரோட்டனு
தோட்டம் தோட்டம்.
உரோட்டம் உரோட்டம்.
இங்கே என்ன ஃபுல்லா நாங்க வெறும் இந்த பைப் லைனிங் வேலை அதில் ஒன்றும் செய்யலை தானே.
ஆமாம்
தண்ணி வேலை எல்லாம்
ஆ சரி.
ஆ ரைட்டா.
அதனாலே தெரியாது.
அதை
ஆ என்ன
என்ன நீங்க யோசிக்கிறீங்க?
அவருக்கு எல்லாம் தெரியாது, பேபிகளை அடிச்சு கொண்டு கொஞ்சம் பிஸி தானே.
ஆ ஆளு வேணா உண்மையாக சரியான ஒரு கடையில் நிற்கிறது பார்க்க தெரியுது.
ஆ
ஓ களைச்சி போனேன்.
அப்போ நான் வந்த வேலையை கேட்குறேன், அதுக்கு சொன்னால் இன்றைக்கு எவ்வளவு
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓலைகள் எல்லாம் வெட்டி இன்றைக்கு தான் கடும் வேலையாகும்.
வேலை வேலை
வேலை இல்லைன்னு சொன்னா முன்னுக்கு தெரியும் தான், எங்களுக்கு பிறகு அபாயமாயிடும்.
ம்
காத்துக்கு என்ன சொல்ற நுங்கோல் கோழிகள் அதெல்லாம் விழுந்து சரியான அபாயமாயிடும். பின்ன நிக்கிற நேரத்துல தான் நான் அதை செய்யணும்.
நிக்கிற நேரத்துல செய்யலாம்.
அப்ப கண்டிப்பா முழு ஓலையும் பனையில தரைச்சு அப்புறமா மிதிச்சு
இப்படி போயிட்டா நான் ஏறல, நான் ஏறல, நான் ஏறல, நான் கூப்பிட்டு
யார நம்ப முடியாது. எங்க இல்ல
பாத்தீங்க?
நீங்க உண்மையை நான் சொல்லட்டுமா தெரியுமா?
இப்ப காலையில
ஆனால் உண்மையா நான் திகைச்சு போன என்ன பிரச்சனை என்றால் பதினேழு ஏழு தவிர்க்க வேண்டிய
ஓலை தரைச்சு
அது நம்பல.
அது நம்புறேன்.
ஓலை மிதிச்சதானே நம்புவீங்களா?
ஆ அது நிறுத்தினாங்க.
சரி, அப்ப ஓலைய மிதிச்சவர்
அம்மா என்ன கடமை யோசிக்கிறீங்க?
என்னடா இப்படி சம்பந்தம் இல்லாத கதைக்கிறவன் யோசிக்கிறேன்.
சரி,
அவன் அப்படி சொல்ல என்ன வந்து வேலை காட்சி பண்ணிக்கிறாங்களே, அவன் பெருசா கலைக்கிறவங்க.
பிஸியா இருக்க.
ம் சரி சரி.
அடுத்த அம்மா
அப்ப இது பாருங்க, இந்த போட்டோக்கள் எல்லாம் இருக்கு.
ஆஹ் நீங்க பாருங்க, காட்டுறேன்
சாந்தி இந்த போட்டோக்கள் எல்லாம் ஏற்கனவே பார்த்த போட்டோக்கள்.
ஆ ஆ
பார்த்த போட்டோ
இங்க இதே அந்த இது வரைஞ்சது
எது? ஓ, இது மாதிரி வந்து என்ன டிராயிங்னு சொல்றது என்னடா அது?
Oil drawing
ஆ, oil drawing சொல்லி. இது வந்து பர்த்டேக்கு நான் கிஃப்டா கொடுத்தது.
சீன் கொடுத்தீங்களே, ஆனா நீங்க கொடுத்தீங்க என்ன டிராயிங் தெரியாது.
சரி சரி.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனா அவர் வழியா இருக்காரு. நீங்க
ஆ,
அதுதான்
ஏன் ஆள் இருக்கிறது அதில் மாத்திரம் ஆள் இருக்கிறதா வடிவுதானே.
பாருங்க, உங்க வேலை செய்து கொண்டே இருக்காரு.
நீங்க வேலை செய்ய.
அதையே பார்க்க போறீங்க.
அது இப்ப பாவம் என்ன கண்டிஷன்ல கொஞ்சம் இருக்க குடியேறிட்டு
பார்க்க வந்த பெரிய காட்டு காட்டு.
சரி, அவர் வந்துட்டார்.
ஆடு
ஆ ஆ அது பிரச்சனை இல்லை.
துப்புராயிங்க வந்த உடனே.
ஆடு.
ஆனால் நல்லா இருக்கு. இன்னொரு கணக்கான வீடு தானே.
ம்
ம் இதெல்லாம் என்ன புது சிவர்கள் தானே, ஆணிகளோடு மாறையே இல்லை. நாங்கள் அந்த கோட்டை எல்லாம் சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். ஆணி அறையக்கூடாது. ஏன்னா இந்த நாளைக்கு கல்லுகள்ல ஆணி அறையக்கூடாது.
ம்
தாங்க
அதே கூட அதை ஃபிட் பண்ணுங்க.
ஆனா இந்த ரூம் சரியான வெக்க.
ஆனா
ஆ இருக்கிற பூரா கிடக்க போகிற
ஓ,
ஆனா இதுக்கு ஒரு ஏசி
வழி.
பல்லெல்லாம் ஏசி
கூட்டினா இருக்கு தெரியுமா?
ஓ ஓ
போட்டுருக்கேன்.
ஏசி என்னண்டா லீக் இல்லை தானே.
ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த ஏசி போட்டுருவாங்க, தண்ணி போட்டு கொண்டு வந்து.
என்னண்டு அதனால தான் லீக் விடையில.
அவசர கூட மேல ஏசி கூட்டினா
ஆ
ஆ,
அப்புறம் நித்திரையா எழும்ப மாட்டேன் வேலைக்கு. அதனால கூட்ட வேண்டாம், தண்ணி
ஆ
கூட்ட வேண்டாம்னு
போத்த சொல்லி.
சரி, அப்ப எங்கால பார்ப்போம்.
சொல்லியாச்சு.
என்ன
ஆ, காலம் என்ன சாப்பிட்டது?
ஆனாலும் காலம்
ஓ, பால்
பால் கஞ்சி பால் கஞ்சி.
கஞ்சி குடிச்சு குடிச்சு சிறுவனா வந்துட்டேன்.
பட்டாம்பூச்சி பறந்து வந்து சேர்வழியில பாத்தீங்களா?
ஓ என்ன என்னத்துக்காண்டி மூங்கில் எல்லாம்
அதுவும் ஒரு வகை டிசைனர்.
மூங்கில் என்று சொல்லி என்னத்துக்காக சொல்லக்கூடாது. இது எங்களுக்கு வருங்காலம் வருங்காலத்தில் நாங்கள் இது இந்த குழைப்புண்டா வைக்கிறோம்.
இந்த இது
ஓ அது இப்ப
இது என்ன விளக்கம் இல்லாம போய் வர சொன்ன மாதிரி.
ஓ கிருஷ்ணா சொல்லி போட்டார்.
இருக்கிறாரு. இதை வளர்ந்து கொஞ்சம் இப்படி மொத்த வர
அந்த மனசு ஒரு பட்டாம்பூச்சி நான் அப்படி ஓடிக்கிட்டு சொன்னேன்.
ஓ
என்னோட கிளிய மேஞ்சன்னாக்கா அந்த இனிமையான குரலா அப்படின்னு சொல்லி.
உங்களோட ஊரல? ஆ சரி.
ஆமா அண்ணன் சொன்ன அதுக்காக தான் நான் வேற நேரம் சொல்லியாச்சு.
அப்ப அவர் என்ன தொடர்பு சொன்னது?
இவரே ஒப்பிட்டு சொன்னது, இவர் இந்த ஒப்பிட்டு சொன்னது, இவருக்கு இது ரோயிங் இல்லை.
ம் ம் ஆமா, இந்த வேலையும் பார்க்க போறீங்க வந்து நீங்கள்
அப்படி
ஆ சரி பாருங்க.
புதுசா பாரு.
ஒண்ணுமே இல்லை.
இன்னும் யா ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி தான் இருக்கு.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் குடியேறாதனால இன்னும் கொண்டு வரையில பொருட்கள்.
ஓ இப்போ
அதே மாதிரி
எம்டி ரூம்
மற்ற எம்ஜி ரூம் மற்ற என்ன பிரச்சனை?
ஹெல்மெட் மட்டும் இருக்கு ரெண்டு பேரும். அதை பார்க்கலாம்
ஓ
பார்க்கலாம்.
தாராளமாக.
ஆமாம்.
எங்களை விட்டு கண்டியா பெயிண்ட் கலர்
சரி.
ஓ எங்க
ஓ
எங்களை விட்டு
ஆனா கிச்சன் தான் பிடிச்சிருக்கு எனக்கு.
கொஞ்சம் அங்கேயும் இருக்கும். காரணம் நேற்று நாங்கள் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் செய்ததான ஒரு பர்த்டே, ஒரு ஒரு வயசு பிள்ளைங்க பர்த்டேக்கு இங்கே சாப்பாடு கொடுத்தது.
ஆ ஆ
ஆ அந்த சாப்பாடு நான் சாப்பிட்டேன்.
ஓ அப்படி இருந்துச்சு சாப்பிடும் உண்மைக்குமா.
ஐயோ வேற லெவல் சாப்பாடு. நான் கேட்டேன் அவ சமைச்சவான்னு இல்ல அதை கடையில் எடுத்தோம்.
ஆர்டர் பண்ணினது நல்ல சாப்பாடு.
ஆனால்
நல்லா இருக்கு என்ன?
ஓ
என்னது
நல்லா
கிச்சன் எல்லாம் இருக்கு.
ஓப்பன் கிச்சன். இப்போ காலையில
இது இது நீங்கள் வச்சிருக்கிறது அல்லாட்டி இப்போ நீங்களோ?
எது இது வேண்டி நாங்கள் திருக்கடைய
ஆ ஆ ஆ
ஆனா சொல்லலாம் தானே நீங்க, நான் தான் செஞ்சேன் தெரியப்படுது.
அவ நம்பேதாது.
இது வாடகையோ?
இது இது எல்லாமே எங்களுடையது.
ம்
This is my own thing.
நாங்க நினைச்சோம் வாடகை கண்டு.
இல்ல இல்ல, இது கிஃப்டா வந்ததெல்லாம் நாங்க அப்படியே வச்சுக்கோம்.
ஆமா இந்த கீழே அந்த ஓட்ட விடுறல விரல் வைக்கிறாங்க. அப்படி ஒன்று
இல்ல இல்ல, இது கீழே வராது அதெல்லாம்.
அது எங்கட உரல்ல இல்லையா? இது பிறகு கொண்டு சமைக்கிறீல்ல தானே எனக்கு.
ஓ இங்க வந்து அடுப்பு மூடுற ஐட்டமே இல்லை, உண்டு ஒண்ணுமே இல்லை.
எல்லாம் கரண்டும்
இதுல வந்து சுவிட்சை போட்டா ஹீட்டர், அப்புறம் ரைஸ் குக்கர், மிக்சி அதெல்லாம் இருக்கு. மற்ற இதுல கேஸ்.
அதை விட கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து புகை பிடிக்கக்கூடாது யாரு, அது நல்லது யாரு.
ஓ
அப்போ
டிவி பார்த்து கொண்டும் சமைக்கலாம்.
இப்ப தான் நாங்கள் இந்த மாடல் ஏன் பாக்குறோம்னு சொல்லுவாங்க.
டிவி. ஓ கட்ட போறீங்களா ஓப்பன் கிச்சன்? நல்ல விஷயம்.
ஏன் இப்படி ஒரு கிச்சன்
இதே ஓப்பன் கிச்சன்
அப்ப வாழ்த்துக்கள் நீங்கள் ஓப்பன் கிச்சன்.
இல்ல இவன் தான் இப்படி ஒன்று இல்ல தானே.
எங்க வந்து கட்ட போறீங்களோ?
அது இப்போ கட்டளை பரவாயில்லை.
சரி சரி, இப்ப என்னன்னு நான் இங்க வந்து பார்த்து இங்க என்ன மாடல்ல கதை நேரம் இல்ல செய்தலாம் என்ன
ஓ கண்டிப்பா
சரி.
அப்ப பார்த்தா தெரியல.
கனவு கண்டு கொண்டே இருங்க. இந்த ஒரு நாள் என்ன நிஜமா
ஆஹ்
அவ சொல்ற கனவு கண்டு கொண்டே இருக்கோம்.
அது
அப்படி சொல்லையோ.
நாங்க ஒரு இலக்கு அடையும் மட்டும் ஒரு நோக்கி பயணிப்போம்.
உண்மையா அது ஒன்று உண்மை என்ன அதுதான் உண்மையான விசுவாசித்தா தேவன் மகிமையை காண்பான். விசுவாசம் இருந்தால் செய்யலாம்
செய்யலாம்.
ம்
கண்டிப்பா.
ஆனா திடீர்
அதுதான் நான் இப்ப
ஓ
பயணங்களா வந்துட்டீங்க. இப்ப உங்களுக்கு என்னத்தை சாப்பிட தர்றது?
ஆ வந்து கொய்யாக்கா சாப்பிடுவோம்.
கொய்யாக்காய் சாப்பிடு.
கொஞ்சம் நாங்க
பழம் பழம்
அதான் பார்த்தனா
சாப்பிடுறோம் இல்ல,
சாப்பிடுவோம்.
என்னடா பாப்போம்.
நாங்க சாப்பிட மாட்டோம் போற இடங்கள்.
ஆஹ் அப்படி விளக்கல்
ஓ
மற்றது மற்றது வந்து இந்த நாளைய வந்து உங்களை நாங்கள் விலைக்கெடுத்த விரும்புகிறோம்.
என்ன தண்ணி. ஓ இன்னொரு மெரசன்
ஆ
வந்துட்டு உள்ள பார்த்தாச்சு. இப்ப நாங்க வழியால பார்ப்போமா?
ஓ
இவ என்ன விளக்கம்?
அங்க அந்த ஓ ஓ இது என்ன விளக்கம்னு சொன்னா இன்னும் நாங்களும் இங்க பக்கம் வந்து கொஞ்சம் கர நாள் பாருங்க என்ன என்ன கண்டிஷன்ல இருக்கு தண்ணி தடாமண்டு.
இவ என்ன விளக்கம்? ஆ
ஆமாம்.
அதனால இருக்கா பழையபடி இல்லாம இருக்கா துப்புரவு செய்து
நான் என்ன தாமரை
ஆகாய தாமரையோ அந்த
அந்த பூ
செல்லப்பிள்ளையப்பா என்னத்துக்காண்டி ஆமையில அன்னைக்கு?
ம் ஆமைகள் வந்து என்னன்னா இப்போ இந்த இதில் வந்து தண்ணி கேட்க கொஞ்சம் பாசி எழுதியல் பிடிக்கும் இல்லோ.
ஆ ஆ
அப்போ இந்த பாசி பிடிக்க இந்த ஆமைகள்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
சாப்பிடும்.
ஆ
இப்போ இதில் அந்த நோமலாக கிடக்கிற சாமான் என்னன்னு சொன்னால் அவன் சாப்பிட்டு மீறி அங்கே பாருங்க, அவன் வந்து தண்ணியில் இருக்கிறேன்.
ம் ஆ
நனஞ்சாக்கள் இங்கே பாருங்க, வெயிலில் நடந்து காயுங்க, வெயில் காயுங்க.
இப்படி ஒரு விளக்கத்தை விதுசன் எதிர்பார்க்கல.
அதுதானே வெள்ளனே சொல்லிட்டு அந்த விளக்கம் திருப்பி கேட்கணும் பண்றாங்க கண்டிப்பா.
அது மிளகாய்
ஆனா தண்ணி தடாமே அந்த ஏனப்ப அந்த ஆகாய தாமரை கருகுது வைக்க வைக்க மழை.
ஆகாதாவை வைக்கமா இந்த வெயில் தாங்காது, வெயில் தாங்காது.
ஒரு பாட்டு இருக்குல்ல, ஆகாய தாமரை
ஆ தாமரை அருகில்
நான் மறந்து போறேன்.
அருகில் வந்தது நாள் தோறும்.
வந்து துவங்கு
அது மற்ற தாமரை வாங்கி வையும்.
என்னதுக்காண்டி இப்படி பிரிச்சு நிக்கு?
அதண்ட அடி பூத்து நிக்குது.
அவன்
அது அவர் சொல்ற மண்
பறக்கிறதுக்கு ரெடியா நிக்குது.
வெயிலுக்கு வெயிலுக்கான வச்சு கிடக்காக்கல இவன்
அந்த தாமரை
கண்ட காலம் தொடங்கி வச்சுக்கிறான் நிக்கிறேன்.
அப்படி நாங்க இவன் நனைஞ்சு கொண்டு வந்து டக்கண்டியில நின்று வெயிலுக்கு நின்று காயின, சிறகை விரிச்சு நின்று காயின.
அது வைக்க
ம்
ஆ
தண்ணி தொட்டிக்க கிளிக்க நலுவல்.
தண்ணி தொட்டிக்க கிழிக்கு இல்லை, அவன் வெளியில குடிச்சிட்டு வந்து இப்ப இளைப்பாறையின.
அது தண்ணி குடிக்க வந்து நிக்கணும் இல்ல.
தண்ணி குடிக்க வந்து காவல் நிக்கணும்.
சரியா.
ம் இளைப்பாறை.
ஆஹ் இளைப்பாற கொள்ளன்னு சொல்லி எல்லாம் வந்து நிக்கிறோம்.
சரி, அப்ப
ஆனா என்னன்னு சொன்னா இந்த கண்டுகள் எல்லாம் இப்ப வளர்ந்துட்டுது.
ஓ
ஆனா நீங்க சரியா இவ்வளவு புடிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
இது
அந்த மீனை மீனை புடிச்சு வச்சிருக்காங்க அந்த கழுகு.
ஐயோ அது கழுகுக்கு விருப்பமானதே மீன் தானே.
ஆஹ்
சரி,
அப்ப தெரியாது தண்ணி கொஞ்சம் ஊத்தோம். நாங்களும் ஒரே போக்கும் பெறத்து மெல்லாவில இருந்து வந்தது.
அங்கே நேரம் வந்தால இன்றைக்கே நேரம் இல்லாம நிற்கிறீர்கள்.
யா பாத்தீங்களா விளங்கு
நல்லா யோசிச்சு பார்க்கணும். என்ன இல்லை இல்லை
இது தண்ணி அடிக்கிறது
எது?
அடிக்கிறேன் இல்லை கிளி வாக்கல.
ஓ இதுதான் எங்களோட கைப்பம். இதுதான் எங்களோட தண்ணி. இப்ப கொஞ்சம் பழுதா போச்சு. நாங்க தண்ணி எல்லாமே ஏற்கனவே அடிச்சு காட்டிட்டோம் இந்த சப்ஸ்கிரைபருக்கு இந்த
ஓ ஓ
இல்ல, இதுல அடிச்சுதானே இப்ப நல்ல தண்ணி, நல்ல தண்ணி
தண்ணி என்ன. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரா பரவாயில்ல.
இல்ல யாரும் இல்ல போல.
யா யாரும் இல்லை, கொஞ்சம் தற்சமயம் பழுதாயிட்டுது.
யாரும் இல்லை யாரும் இல்லை.
கண்டுகள் எல்லாம் முளந்துட்டு இங்க பாருங்க எப்படி என்னம்மா இது வளர்ந்துட்டு
ஆனா உண்மையா இங்க இங்க உங்களுக்கு அவரையும் காட்டுங்கோ.
இங்க பாருங்கள்.
உண்மையா வந்த நேரம் கூடி அந்த ஒற்றே உறக்கம் இல்லாத வேலை தான். உண்மையா யோசிச்சு பாருங்க, உண்மையா உறக்கம் இல்லாத வேலை என்ன?
வாங்க காயப்ப வாங்க.
இங்க காட்டுங்கோ இருக்கா
என்னத்துக்காண்டி ஒரே வேலையா கிடக்க
வேலை வேலை வேலை.
பாருங்க. வந்த நேரத்துல இருந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கு. நானும் பாக்குற டைம் ஃபுல்லா வேலை.
ஆனால் ஆனால் என்ன பகுதி என்று சொன்னால் உண்மையா நாங்களும் நாங்களும் இருக்கிறோம். இருந்தாலும் இப்படி வந்து இந்த உடம்பை வந்து ரணகணமாக்க கூடாது.
உண்மையாதான். ஆனா நீங்களே சொல்லுங்க, நீங்க கட்டின காலத்துக்கு இப்படி வேலை செஞ்சிருப்பீங்களா?
உண்மையா சொல்லுவோம் என்ன
வீட்டுல போட்டு உண்மையா இல்ல?
இல்ல, ஒரு நாளும் இல்லை. இந்த தடியை தூக்கினார் அந்த பகுதி
இல்ல சாந்தினி செய்யறதில்ல போலடா.
சரி
பாத்தீங்க
இல்ல இல்ல இல்ல
சாந்தினி அவ செய்ய மாட்டான், இல்லை வந்தால்தான். உண்மையான இங்க அங்கால ஒரு பிரதி இடத்துக்கு வீடியோக்கு போட்டு வந்தாலும் டக்கண்டு ஓடியாடி வந்து வீடு வேலை பார்க்கும்.
கவனிச்சு
உடனே பேசி பேசி வந்து நின்று ஆளே தந்த கையால பக்குவமான வேலை.
இல்ல இல்ல அவ வேலை செய்யறவா,
ஆனா இவ செய்வாங்க, இவன் கொஞ்சம் மேக்கம் அப்படிதான் இருக்கு வல்லுவா.
வேலை வேலை செய்யறவா என்ன சொல்லுங்க, ஆக்கள் வந்து கேட்டா கொஞ்சம் கொஞ்சம் கிளீன் பண்ண தான் சின்ன சின்ன வேலையில செய்யறது.
ஆ
ஆ ஆ அவன் செய்யறதான் மெயின்.
அப்ப
சோடா உள்ளுக்க நீங்க சோடா பகுதியில் பாருங்க
இப்ப திருப்பி கடைக்கு போகணும்.
ஓ பாப்பா
இப்ப கொஞ்ச நேரத்துல சொல்லுவா தண்ணி இழுக்கணும்
கடை போங்க.
அப்படி
ஓடணும்.
பாத்தியலே
அப்புறம் நீ வேலை வாங்குறது உண்மைதான்.
ஆ உண்மைதான் உண்மைதான்
வேணால் கூடுதலா
இப்ப சோடா எடுத்துக்கொண்டாங்க ஆக்கலாம்
உண்மை.
ஐயோ பாத்தீங்களா
மாதிரி நாங்க
பாத்தியலே சொல்லி வாங்க போய்
அப்படி இல்ல, வீடியோ எடுத்து களைச்சிட்டோம், குளிக்கணும் சூடா போங்க.
சரி சரி சரி. இப்ப பாருங்க, நாங்கள் இப்ப
வீடியோ எடுத்து கலைச்சு போனாவா?
என்ன
அமைதியா அதே ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். என்ன
எது
நடவாதே
நடவாது நடவாது மேடம்.
அடுத்தது கிளியப்பா நிறைய நாளுக்கு பிறகு நீங்க என்ன பாப்பீங்க இப்படி ஒரு சந்தோஷமா.
ஓ கண்டிப்பா இன்றைக்கு கண்டிப்பா
ஏன்றால் அவருக்கு கொஞ்ச நாள் ஒரு டென்ஷன்ல இருந்தவர்.
பென்சில் இருந்தது.
அறுபது பேர் போன் எடுப்பாங்க ஒரு நாளைக்கு.
ஓமோ
ஆரோட என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியாம இருந்தார். இப்ப கொஞ்சம் போனுங்க போனுங்க
போன இன்றைக்கு மறந்து போனோம். இங்க வீட்டு வேண்டாம், அங்க வீட்டை விட்டு
மறந்துட்டார். இப்ப போன மறந்து
சைக்கிள் திறப்போ
அப்பா இப்ப குடிச்சா உள்ளதை குடிச்சிட்டேன்.
ஓ சைக்கிள்
பாத்தியா பாத்தியா மாமா பாத்தியா.
எங்க வாழ் போனங்கனே எங்க வீடியோ எடுக்க
அங்க வீட்டா விட விட்டு வேண்டாம்.
சைக்கிள் திறப்பு சைக்கிள் திறப்பு சைக்கிள் திறப்பு
பிராதி அவங்க விழுத்தி போட்டடா.
ரைட், அவ போனெல்லாம் போயிட்டு
வந்து
ஓ
பாருங்க, ஒரு பழைய மாதிரி ஒரு சிரிச்சு பாட சொன்னா கூட ஆடுவார் போல இருக்கு.
ஆடுங்கோ,
ஆ
ஏ ஓ அதெல்லாம் ஏன் தேவையில்லாம எங்களுக்கு நடக்கும். அதை பார்த்துட்டு வருவோம்.
சரி பாருங்க பாருங்க நாங்க
அதையும் பார்த்துட்டு போவேன்.
அப்ப அதை பார்த்து வருவோம். என்னங்க வாங்க.
ரைட்டா கடைக்கு போகணும்.
ஆ சோடா எடுத்து வைங்க, அப்படி அதை முடிச்சிட்டு வாரம் குடிக்க.
ஆ பார்த்தீங்களா?
பாத்தீங்களா சேட்டு?
சின்ன ஏம இருந்து கடையாச்சு
கேஷ கேஷ் ஒருத்தன் தூக்கணும் உக்காந்து வச்சு பூட்டி கிடக்கும் அதுக்குள்ள.
ஆனா உண்மையா பாருங்க, எப்படியான ஒரு விளையாண்டு தானே
பூட்டி இருக்குதோ
ஓ மேன ம்
எதிர்பார்க்க இல்லாத விஷயம்.
ஆனா உண்மையா மடமையை கட்டி தரணும்.
எது? ஓ
ஆ மழை நேரம், அதாவது மழை நேரத்துக்கு
என்ன
ம்
பாருங்க என்ன மாதிரி அங்கே அதில் போறதுக்கெல்லாம் என்ன மாதிரி பாதை ரோட்டு மேல அடிச்சிருக்கா என்ன உண்மை.
ம் அதுதானே
என்னண்டு என்னது?
கேட்க அப்படி எதுவுமே எதிர்பார்க்காம வர்றது என்ன சாந்தினி?
இவன் இனத்தை என்ன இவன் இப்படி கதவை கட்டிருக்க மாட்டான்.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்ன
ம் இல்லை காட்டு
இதையே காட்ட கொண்டு வந்தீங்க.
சொன்னாங்கன்னா தற்சமயம் என்ன சொல்றது, தண்ணி பைப் லைன் செய்யாத இங்க சிஸ்டமையும் தச்சலா இதுல
ஓ நம்மில இருந்து பாருங்க.
இப்போ செய்யல பேப்பனை
சொல்லி இருக்கு.
இல்லை பெட்லைன் செய்யணும்.
ம் பைப் லைன் செய்யல.
என்னத்துக்காக
ஆ துட்டு பிரச்சனையா இருக்கு கொஞ்சம்.
சுட்டு பிரச்சனையாக கிடக்கு.
ஆமாம்.
இப்பதான் நான் வீடு கட்டி கொஞ்சம் இருக்கு, அப்ப கொஞ்சம் பெரிய வேலைகள் தான்.
சரி வாங்க.
சரி என்ன அப்படி அங்கெல்லாம் பாத்ரூம் இருக்கு.
ம்
என்ன
எது?
ஓ பாத்ரூம் காட்டிக்கொண்டு விடியோ முடிப்பாங்க என்ன?
பாத்ரூம் கட்டி முடிக்கலையா? ஓ
ரைட்.
நாங்க மரக்கன்றுகளை பாருங்க வளர்ந்துட்டு எப்படி மாதிரின்னு சொல்லி
ஆ காட்டுங்க காட்டுங்க. மரக்கண்டு கொய்யா கண்டு நிற்குது,
ஏனடி நீங்க பாக்கு மரம்
அங்க கரும்பை பாருங்க, சிவப்பு கரும்பு.
மாங்கண்டு நிற்குது. கரும்பை பாருங்க, சிவத்த கரும்பு இருக்கு.
நீங்களே பாக்குறீங்க.
ஏ என்ன பாக்க
அது இருக்கு இருக்கு.
பாக்கு கண்ட அளவுல நிழல் வேறு
சாப்பிடுறாரு பெரிய உயர
ஆமா, வளர்ந்த உயரமே வந்து
சின்ன இது
ஆனா அந்த வீடு பாருங்க அப்படியே இருக்கு. இந்த வாக்க வந்து குடியேறல.
ஒரு விநியோகம் விநியோகம் இல்லை இல்லை, அவர் எங்களுக்கு நண்பன் தானே யார்?
அதை கேட்டு விடுங்க, வேண்டி விடுவோம் நாங்க. ஆ
ஓ தெரிஞ்சான்.
இது பாத்ரூம்.
ஓ இது
இது நேற்றைய தினம் நடந்த ஃபங்க்ஷன் பாதி எல்லாம் காலையெல்லாம் கழுவி வச்சிருக்கு.
ஆ இது வாங்க. ஆ ஆ
ஆனா இங்க பாத்ரூமுக்கு இப்படி மேல இல்லாமல்
ம்
ஓ
எங்களோட விட்டா ஃபுல்லா மூடி.
நானும் அப்படித்தான் மூடணும். இங்கே நிறைய எல்லாம் இருக்க வந்தோடனே மேல மூடணும், கிளீன் பண்ணணும்.
என்னது கண்டிப்பா இருக்கிற நீங்கள் என்னது கண்டிப்பா இருக்கிற வீட்டை பத்தி?
ஆஹ் அதான் இந்த வீட்டுக்குரிய சில சுவாத்தியமான வேலை திட்டங்கள் இன்னும் செய்யல.
ஆ
அப்ப அதனாலே கொஞ்சம் தெரியாது அந்த
அதான் அதான் ம்
சரி, நாங்க சுத்தி நான் பார்த்தாச்சு தானே
வீட்டை இருக்கலாம் தானே.
புதிய பார்த்தாச்சு.
என்ன
அவன்
கண்ணாடி பார்த்தோம் வீட்டுல.
அது அவங்க கொஞ்சம் பழுதா அது
ஓ ஓ இதுக்கேற்ற கண்ணாடி.
அப்ப நாங்க வீடியோ
வந்து பின்னேற நேரத்துல வந்து வாங்க, சூப்பரா இருக்கும்.
ஓ சூப்பராக.
சரியா?
அவங்க அநேகமா அஞ்சு மணிக்கு பிறகு.
ஏன்னா என்ன பிரச்சனைனா இப்போ இடம் ஒரு சோழ மாதிரி பனிகள் எல்லாம் நிற்கிது.
ஓ
ம்
அந்த பனிகள் எல்லாம் நிற்கிது.
நல்ல காற்றோட்டம்.
கண்ணில் காத்தோட்டம்.
அதுவும்
சரி, அப்ப நாங்கள் இப்ப
அப்போ
இரவுக்கும் எங்களுக்கு பிடிக்கும்.
பார்த்தாச்சு தானே.
இதுல இருந்தோண்டு வானத்தை பார்த்தா நல்ல நட்சத்திரங்களோட நல்லதா நல்ல இயற்கை காத்தும் போல அப்படி.
ஓ சரி எல்லாம் பார்த்தாச்சு. ஓ ஓ ஓ
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு சார் இந்த வீட்டை வந்துட்டு பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு வேற லெவல்ல இருக்குது. ஆனா சின்ன முதல்ல எல்லாம் சொல்லிச்சுன்னா சின்ன வீடு சொல்லியா சின்ன வீடு மாதிரி கிடக்கு.
அது உள்ளுக்குள்ள வந்து பார்த்தாதான் கொஞ்சம் மேஜிக்.
ஓ அது உள்ளுக்குள்ளே பார்த்தா பெருசு மாதிரி அந்த வீடு கொஞ்சம் அந்த முகத்தால் உயர்த்தாதபடியால் பார்வைக்கு சின்ன தெரியுது.
வெளிய பார்க்க அப்படித்தான் இருக்கு.
சரி என்ன ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோல கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி
மற்ற வந்துட்டு
என்ன தேவை வீட்டை பற்றி கூடுதலா எல்லாம் பார்த்துருப்பேன் எல்லாம் இன்றைக்கு ஒரு அந்த வீட்டுக்குள்ள கலகலப்பான
எல்லாம் பார்த்து இன்றைக்கு
திடீர்னு பார்க்க நம்ம புது
தருணங்களா
வந்ததான். ஓ
நாங்க
சின்ன சின்ன
போயிடுச்சு
வந்தவ
மாற்றங்கள் இருக்கு தானே,
சந்தோஷமா மாற்றங்கள்
ஓ ஓ
என்ன
சின்ன சின்ன
இருக்கு.
சாந்தினி
மாற்றங்கள் இருக்கு.
ஆஹ் அதோட
இன்னும் வேற இல்ல, பஸ் டைம்ல வந்தேன்.
மாற்றங்கள் மாற்றங்கள் என்ன?
ஆஹ் அப்படியே ஆடா அப்ப
ஃபர்ஸ்ட் டைம் தானே.
ஓ ஓ
இப்படித்தான் போடலாம் பாத்தீங்களா? அப்ப இதுதான் அந்த சந்தோஷம்.
ஆமா,
ஏன்னா விஜயாக்கா வந்து எங்க வீட்டு முதல் தடவையா வந்தது புதுசா
என்ன
ஓ ஓ ஆ
வந்தது. ஆஹ்
நான் இந்த
அதுக்காக
அப்ப நீங்க வந்ததான் நான் இந்த ஸ்பெஷல்.
வேலையை நான் கேட்கிறேன்.
அதான் சொன்னேன்,
பேசாம பேசாம.
ஆஹ் கேக்கட்டும். அப்ப அப்படி இருக்குன்னு பார்த்தா கேட்கும்.
லோக்கல் எடுத்தா வந்துதான்.
நான் ஷட் அப் நீ
ஆனா
ஆ சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
அதானே சொன்னேன், எனக்கு பிடிச்சிருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
பிடிச்சிருக்கு அளவான வீடு, அழகான வீடு அப்படித்தானே?
சரி ஓகே, நான் முடிப்போமா வீடியோவை?
உன்னை கருத்தான் தேவை.
ஓ ஓ ஓ ஓ
ஆ
கண்டிப்பா வந்து இந்த வீடியோல கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா அம்மா வந்துட்டு ஆசைப்பட்டாங்க ஆசைப்பட்டதுக்கு நாங்க செல்ல கிளியப்பா கூட்டி வந்து நான் காட்டியிருக்கேன். வீடியோ முடிப்போம்னு இருக்க சூடா குடிச்சா வீடியோ முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
அது நான் சொல்லல, யார் சொன்னது?
அவர் அவர் தான்.
அவ யா
அப்படி இந்த வருமே கூட நான் இவ்வளோ இருந்தால் காத்து கொண்டு இருப்பேன் பார்த்தேன்.
வருது ஊத்துற.
ஆனா அப்பா வெயிட் வேற வேற
ஆ வருது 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 காட்டுங்களால
ச- எனக்கு
ம்
வாங்க வைங்க வைங்க.
ஒரேஞ்ச், எனக்கு
நீங்க எடுக்கிற எடுங்க, வைக்கிற அவசரப்படாதீங்க.
ஆ
அப்பாவுக்கு என்ன எடுங்க?
எனக்கும் உடம்பு தான்.
ஒரே
மாமா மாமா வேண்டாம் மாமா, சோடா குடிக்க வேண்டாம்.
அப்பா என்ன நீங்கள் குடிக்க கூடாது
குடிக்கலாம் குடிக்கலாம்.
ஒரு தான் குடிக்க கூடாது வணக்கமடா பாயே.
வேண்டாம் இல்ல வேண்டாம் இல்ல சாந்தினி இல்ல
சரி சரி, ஆசைப்படுறேன்.
ஆ என்ன
அப்படி இல்ல அப்படி இல்ல இல்ல வேண்டாம்.
ஒரு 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 வேன் டிக்கெட்.
இல்லை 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 ஏ நம்ம வைங்க உடனே வைங்க.
சோடா குடிக்க கூடாதுன்னு சொன்ன மாமா. ஒரு தரம் குடிக்கணும்
ஒரே குடிக்கிற அவளை
உரம்சு குடிக்கிறேன் ஒண்ணு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுகளை எல்லாம் கண்டு பயப்படக்கூடாது. உரம்சு குடிக்கிறேன் நாங்கள் அவர்களை சாப்பிடுறேன் அது என்ன சாப்பிட பண்ண
இனிமேல் எப்படி ஒரு
குடிக்க
சரி.
டம்ளர் குடியும் போகக்கூடாது.
ஓ இப்படி இல்லை, ஒரு கதை வச்சுட்டு வந்தேன்.
ஃபுல்லா படிக்க போறீங்களோ?
என்ன கேள்வி? குடிங்க குடிங்க, வெக்கப்படாங்க, குடிங்க, அது குடிங்க நீங்க.
நீங்க குடிங்க அடுத்து.
சரி வாங்க குடிங்க.
சரிங்க, அவன் குடிங்க.
ம்
ம் பிஸியாக்கா எடுங்க. அவங்க நான் தான் எடுத்து கொடுக்கணும்.
ஏதோ ஏதோ நினைக்கா ஏதோ ஏதோ இங்க பாருங்க எப்படி வளர்ந்துட்டாங்க.
இந்தாங்க. ஆ
உங்களை மாதிரி உங்களை விட சின்ன தானே இருக்கு.
அதுல
இது
இந்தாங்க ஆரஞ்சு
என்றால் உள்ளுக்கும் ஆட்கள் கொஞ்சம் பேர் நிற்கணும்.
இந்த சூழல் பாருங்க. ஓ
சின்ன பிள்ளைகள்லாம் கொஞ்சம் சத்தமா இருக்கும்.
அது வேறு.
குடிங்க குடிங்க.
குடி குடி குடிங்க குடிங்க, நான் குடிக்கிறேன்.
பாசமா தலைக்கு பண்ணி குடிக்கிறோம். பிறகு
ஆனா புறவு இப்படி ஒரு வாசம் வராது.
வராதானே?
ஓ ம் ம்
அதுக்கு ஸ்ட்ரக்கா
ம்.
தக்கா.
இண்டே கொஞ்சம் வெக்கையா இருக்கு.
இப்போ ம்
இன்றைக்கு கொஞ்சம் துணிக்கு
அந்த கிளியப்பா வந்தாரு.
இன்றைக்கு நான் திடீரென்று வந்தேன்.
போனேன் வட்டி தானே.
அப்ப எங்க எங்க போக போறீங்க இப்ப அடுத்ததா கிளியப்பா?
ஆ
எனக்கு என்ன தெரியும்?
அடுத்ததாக எங்க போறோம்? நீ நேரம் போறீங்க.
அங்க அங்க திருவண்ணாமலை.
ஆ திருவோணம் போகணும் ஐயா.
அவ
அப்போ ஒரு மாலை காய்ச்சல் வந்தீங்க. என்ன என்னன்ற ஒரு குரல்ல வந்தீங்களே சாட்டில விலைக்கு வரும்
ஆ திருவோணம்.
அம்மா.
ஆ
அம்மா.
அது உண்மையா அப்படியெல்லாம் மக்கள் எல்லாம் அந்த படியன் அன்பில் கிடப்பாங்க. அப்பா சாப்பிட்டேன் அப்படியா? உண்மையா எங்களோட இடையே வந்து போனார். உண்மையா அப்படியா ஒரு பிள்ளையை நான் காண இல்லை.
ம்.
அப்படியா இருந்தா கூட நல்ல போகும் என்ன.
ம்
நேற்றும் வந்து எங்களோட பார்த்து கதைச்சு கொண்டு வர அடிக்கடி வந்து போகும் என்ன. அவனோட கதை கேட்க என்ன எங்களுக்கு ஒரு பம்பெல்லாம்
யாரு யாரு
அதாரோ அது அது என்னத்துக்கு எவாக்கரக்கா பேசிவிடுங்க.
அதை அங்கே யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்
அதால
எல்லாரும் பேசினா பிடிக்காது.
முடியாது.
யா பேச மாட்டார். பெரிய பையன் பயம், அந்த பயம் இருக்கும்.
பயம் பயம். அப்படிதான் பாடியன் என்று சொல்லி போட்டு இந்த வீடியோவை முடிப்பான்.
ஆ
ம்
யாழ்ப்பாணம் அப்படிதான் வேலை போட்டு வந்தேன்.
ம்
வேலைக்கு போட்டு வந்தால் அப்போ நான் பஸ்ஸில் வாரேன்.
ம்
பஸ்ஸில் வந்தால் எல்லாம் குடும்பம் வந்தவ வந்து என்னை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அந்த மச்சாங்காரனுக்கு அந்த பெரிய வடையாக்களை கொடுக்குறேன்.
ம்.
அவர் என்ன சொல்றார், வடையை தின்னான். அவர் பஸ்ஸுக்கு மடியன் வெக்கப்பட்டு வேண்டாம் வேண்டாம் அவர் நிற்கிறேன். அப்ப நான் நின்னா போல கம்பெனியை கேட்டு விட்டேன். ஆனா உட்காரமும் அதை வேண்டி தின்னடா வடையே என்றேன். அவன் இருக்கிற கோபம் வந்துடும். அவன் சொன்னான் மன்னிக்கடையை கூப்பிட்டு எங்க இவனை இவன் கிடைக்கிற கதை என்ன இவன் இருக்கான். அவனும் கதையை மாற்றி கிடைச்ச உயிரிழந்தால எங்களுக்கு கதையை கேள. அப்படி யாழ்ப்பாணத்தில் வரைக்கும் அப்படி ஒரு கண்டதான் வந்து முடிஞ்சது.
ம்.
சரி, நாங்கள் வீடியோ முடிப்புமே.
சரி முடிச்சு கொடு.
அப்போ வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிப்புமே.
ஓ
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோல கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு நீண்ட நாளை பிறகு கணக்கு சிரிச்சம்மையா கிடக்கு எனக்கும்.
அதுதான்
என்னம்மா அம்மா கணக்கு சிரிச்சம்மையா கிடக்கு என்ன கிண நாளை பிறகு வந்துட்டு நல்லா சிரிச்சிருக்கோம்.
அது வந்து உண்மையா பார்க்குற மக்களும் இப்ப என்ன பத்தி ஆள் இல்லைங்க, சந்தோஷமா இருக்கட்டுமே.
ஓகே, ஓ சந்தோஷம் தானே.
சந்தோஷம் அது
ஏன் மக்கள் நினைக்க நாங்கள் தான் நினைக்கிறது.
வீடியோ ட்ரெண்டிங் அதுதானப்பா.
அதுதான்.
கிளியப்பா போய் அடிக்கடி காட்டினாலே அப்பா நல்லா தான் இருக்கிறாரு. ஓகே.
ஆனா இவாங்க எனக்கு ஒரு கவலை என்னன்னு சொன்னா, இந்த பிள்ளைக்கு இன்றைக்கு திடீரென்று என்ன கண்ட வேற முகம் கொஞ்சம் கருத்து போச்சு.
முகம் கண்ண காட்டுட்டோம். இல்லை திடீரென்று
ஓ இந்த வாத்திய பார்த்து எடுத்து போட்டாளா பகுடி.
அதை என்ன என்னத்துக்கு அது போடக்கூடாது? வயசை காட்டக்கூடாதுன்னா தொப்பி.
ஆ
வயசை காட்டக்கூடாது. நீங்க வேலைக்கே பிளான் பண்ணி சொல்லி
ஆனா வேலை காட்டாம இப்ப எனக்கு இந்த ஒராம் தேதி வருது அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள்.
ஓ ஓராம் தேதி இப்ப வார மாசம் ஓராம் தேதி வந்துட்டு
ஓராம் தேதி
ம்
கிளியப்பான பிறந்த நாள்.
இப்போ இப்போ என்னன்னா நீங்க ஏற்கனவே சொல்லிட்டு வர்றீங்க இருந்தா ஆல்ரெடி இருக்கு மேக்கப் போட.
ஓ ஓ ஆ திடீரென்று வந்து ஆப்பிட்டேன்.
நீங்க திடீரென்று வந்தபடியா ஒன்றும் செய்ய
ஏ மேக்கப் இல்லாட்டி நல்லா தானே கிடக்கு.
அது
இல்லை இல்லை அவ நல்லா தான் இருக்கிறா. அது பிரச்சனை இல்லை. என்ன கொஞ்சம்
ஆ
எனவே
ஆ?
சரி, ஓகே, நாங்கள் முடிப்போமே.
சரி ஓ.
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளும். உங்க சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ கருத்துக்களையும் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.